கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான். என கண்பானவர்களே, உயிர்த்தெழுதல் அப்படின்னா மரித்து போன ஒரு மனிதன் உயிரோடு வருவதற்கு பெயர் தான் உயிர்த்தெழுதல். ஹோமோ ஸ்டேஜில் கிடக்கிறவன் விழிப்பதற்கு அந்த பெயர் கிடையாது. சோழி முடிஞ்சு இனி அவ்வளோதான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறவன் மறுபடியும் அவனுடைய பெரிய கிருபையினால மீட்கப்படும் பொழுது உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அவன் அடைவானே என்றால் அது ஒரு மகிமை. இங்கே ஒரு காரியம் என்ன சொல்லுகிறது? மார்த்தாள், மரியாள், லாசரு என்கிற ஒரு குடும்பம். லாசரு மரித்து போனான். சுகவீனமாக இருக்கும்போதே அவருக்கு தெரியும். ஆனாலும் உடனே போகலை, லேட்டாக போறாரு. லேட்டாக போகும்பொழுது அவரை சந்திக்கிற மார்த்தாள் சொல்லுகிறார், நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான். நீர் மட்டும் இங்கே இருந்திருந்தோரோ இந்த பிரச்சனையே வந்திருக்காது ஐயா, இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லுகிறான். அங்கே வேதவசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்தான். நான் இல்லை, ரைட்டு தான், ஆனாலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், உயிர்த்தெழுந்திருப்பான். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம தனியா உட்காந்து வேதனையோடு அழுது கொண்டிருக்கிறோம். எல்லாம் முடிஞ்சு போச்சே, அந்த நேரத்தில் அவர் இல்லாம போயிட்டாரே, அவர் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதே, அவர் இல்லாதனாலதான் இது நடந்துச்சுது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? எதெல்லாம் நீங்க முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் இன்னும் மறுபடியும் மீட்பை பெறுவதற்குரிய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீர்களோ, எவைகளெல்லாம் மறுபடியும் புது வாழ்க்கை வருவதற்குரிய வாய்ப்பு இல்லை என்று எண்ணுகிறீர்களோ, அதெல்லாம் மாறும். ஆண்டவர் உயிர்த்தெழச் செய்வார். மறுபிறவி போல நீ கடன்ல மூழ்கி கிடக்கலாம், மறுபடியும் ஆண்டவர் பழைய வாழ்வை தருவார். நெருக்கங்கள், வியாதியினுடைய தாக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, உயிர்த்தெழுவான் என்று சொல்லி நம்பிக்கை ஊட்டுகிற கர்த்தர் அவ்விதமாகவே செய்ததைப் போல எங்க வாழ்க்கையிலையும் செய்வதற்கு நீர் போதுமானவராக இருக்கிறீரே, அதற்காக நன்றி. உம்முடைய மகிமையான கரம் எங்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.